Learn conversational Tamil through English. Because we have crossed 5 sessions already, various methods. By now you should be familiar with some of the words even as I speak. And in fact, last week we had the last session, session number 5, was only a conversational transactional words. So today let us see how far we go beyond that. Today I'm going to tell a small story, fully in Tamil. I'm not going to translate it in English. You have to imagine what I said, recap whatever I have said it in Tamil, and then where you really stuck, get stuck, either put it as a comment here or check with your other people who knows it and tell me what you have learned from that. Okay, so let us now get into that. This happened when I was a school student. As a school boy, I was in a small class, maybe, I don't know, 8 years, 9 years, I don't know, I forgot. And my teacher was very, very strict. So this is the background. Now I am going to say everything in Tamil. அன்னைக்கு நான் கிளாஸ்க்குள்ளே போகிறேன். செவத்தில் அந்த போர்டுக்கு முன்னால் ஒரு பெரிய மேப் ஒன்று தொங்குறது. அவ்வளோ பெரிய மேப் நான் பார்த்ததே இல்லை. அண்டு அதுக்கு மேலே வந்து வேர்ல்டு மேப், உலக மேப் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. நான் அதை பார்த்துட்டு இப்படியெல்லாம் அது என்னதுடா இதுன்னு அதை பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியல. டீச்சர் உள்ளே வந்தார். டீச்சருங்கிறது தமிழில் நாங்கள் வாத்தியார் மாதிரி அவர் தான், வாத்தியார் தான் அப்போ எங்களுக்கு. அவர் உள்ளே வந்தார். வந்தவர் சும்மா நிற்கக்கூடாது. எவ்வளோ பேர் கிளாஸில் இருக்காங்க, 30 பேர் 40 பேர் இருக்காங்க. அவர் நேராக எங்கிட்ட வந்து டே எழுந்துடுறாங்க. நான் எழுந்து பயந்துட்டேன் சார் அப்படின்னு. அமெரிக்கா எங்கே இருக்கு சொல்லிட்டாங்க. அட பாவிகளா, அமெரிக்கானா எனக்கு ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியல. அது என்னது, விளையாடுற ஒரு பால் மாதிரியா, இல்லைன்னா அது ஒரு ஆரஞ்சு பழமா, இல்லைன்னா திங்கிற மைசூர் பாக்கா, இல்லைன்னா அது ஊர் பேரா, ஒன்றுமே எனக்கு தெரியல. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அம்ஜிக்கரையே எங்கே இருக்குது தெரியாது. எங்கள் வீட்டில் நேராக ஸ்கூலுக்கு போவேன், ஸ்கூல் விட்டால் நேராக இங்கே வருவேன். நான் நினச்சேன் அவர் எதையோ தொலைச்சிட்டாரு, அது வந்து தொலைஞ்சதை வந்து எங்கிட்ட வந்து என் பேரை யாரோ சொல்லியிருப்பாங்க, அவர் வந்து என்கிட்ட எங்கடா அது கேட்குறாருன்னு தெரியல சார் அப்படின்னு. அவருக்கு என்ன கோவமோ, வீட்டில் வரும்போது என்னாச்சோ, ஏதாவது நாய்க்கு துரத்தி விட்டுருக்கோம் வச்சுக்கோ, அந்த கோவத்தில் என்கிட்ட பெஞ்சு மேலே ஏறுறாங்க. ஏன் பெஞ்சு மேலே எதுக்கு என்ன ஏற்றுறாரு இப்போ அப்படின்னு நினச்சிக்கிறேன். நான் அப்போல்லாம் நாங்கள் வந்து பசங்களாம் ஒரு பெஞ்சில் 3 பேர் ஒரு பெஞ்சில் உட்காந்துருப்போம். Whenever we make mistakes, நாங்கள் எதாவது தப்புன்னா பெஞ்சு மேலே ஏற்றிடுவாங்க, அதான் பனிஷ்மெண்ட்டு. பெஞ்சு மேலே ஏறுடான்னாரு.
எனக்கு பயந்துட்டு நான் கேட்டேன், சார் பெஞ்சு மேலே ஏறினா எனக்கு தெரியுமா சார்? அப்பவும் எனக்கு தெரியாது சார், பெஞ்ச் மேலே ஏறினா எனக்கு எப்படி சார் தெரியும்னு. அதுக்கு அவர் என்ன பண்ணணும், பெஞ்சு மேலே ஏறினா எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லணும், இல்லைன்னா அமெரிக்காவை வந்து எப்படி பார்க்கணும் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னது. ரெண்டுமே சொல்லாமல் அங்கேருந்து ஒரு ஸ்கேலை கொண்டு வந்து லுட்டு லுட்டு லுட்டுன்னு this is knuckle இது மேலே 3 வாட்டி அடிச்சுட்டு ஏறுடா பெஞ்சு மேலேனாரு. அவர் கோபம் வந்த ரீசன் என்னென்னா, பசங்களாம் சிரித்தாங்க. நான் வந்து சார் பெஞ்சு மேலே ஏறினா எனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அவங்களுக்கு ஏதாவது தமாஷா இருக்குது, சிரிச்சிட்டாங்க. அவர் வந்து அதுக்கோசரம் என்னை அடித்தார். அடிச்சுட்டு இப்படி கோபமாக போனார். நான் வந்து அவர் காதில் விழாதுன்னு நினச்சிட்டு நான் முனைக்கிறேன், என்னடா இது கிளாஸு, இந்த ஸ்கூலுக்கு போய் எங்கள் அம்மா அனுப்புகிறா என்ன, எனக்கு அவருக்கு தெரியலன்னு என்ன கேட்குறாரு, நான் தெரியலங்கிறேன், அதுக்கு பெஞ்சில் ஏற்றுறாரு. சரி நான் பதிலுக்கு அவர்கிட்ட சார் ஏறுனா தெரியுமான்னு அவரை கேட்குறேன், அவருக்கு அதுக்கு பதில் தெரியல. அப்போ யார் பெஞ்சு மேலே நிற்கணும்? அவர் தானே நிற்கணும். அதுக்கும் என்னைய பெஞ்சில் விடாங்கிறாரு. இப்படி பண்ணி தான் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லு. So these are the thoughts in my mind. Now you tell me what you have understood from this. Okay.